நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஆசைப்பட்டது வந்து நடந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மித்ராக்கும் நம்ம ஆதிக்கும் வந்து கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் வந்து நின்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன எப்படின்னு பார்க்குறோமா, சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவர் இருக்கார்ல, சித்தார்த் இருக்கார்ல, அவர் வந்து போதையில் வந்து காரில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் என்ன சார், எதுக்கு சார் இப்போ வந்து சரக்கு அடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு அப்படி என்ன தான் சார் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா மனசில் வந்து ரொம்ப கஷ்டம், அதான் பாரதி இப்படியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் உங்களுக்கு அப்படி என்ன சார் கஷ்டம் இருக்க போகுது, உங்கள் தங்கச்சியோட கல்யாணம் வந்து ரொம்ப நாளாக முடியாமல் இருந்தது, இப்போ வந்து அந்த கல்யாணமும் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு வந்து அந்த கவலையும் முடிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் எதுக்கு சார் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை இந்த மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது, அப்படி இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு என்ன சார் கவலை அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கேட்குறாங்க. அதாம்மா கவலை, நீ தான் சொன்னையே ரொம்ப நாளாக வந்து உங்கள் தங்கச்சி கல்யாணம் முடியாமல் இருந்ததுன்னு சொல்லிட்டு, அது முடியலைம்மா, இன்றைக்கும் வந்து கல்யாணம் முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. உடனே எடுத்துக்காட்டு மாதிரி வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி கொண்டு போகிறாங்க. நம்ம பாரதி அவங்க வந்து கெட்டி மேலே கெட்டி மேலே சொன்னோடனே கல்யாணம் முடிஞ்சு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதித்யா வந்து வீட்டுக்கு கூட்டு வருவாங்கள்ல, அவங்க வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. அது என்னென்னு ஒன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து தாலி எடுத்துகிட்டு மித்ராவோட கழுத்தை கெட்ட போவார். அந்த நேரத்தில் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து மாசா என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவர் போலீஸ் மாதிரி வந்து விஷத்தில் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு. அதை பார்த்தோன்னே என்ன போலீஸ் வந்திருக்கு, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சித்தார்த் வந்து போய் கேட்காரு, என்ன சார் எதுக்கு சார் இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து கல்யாணத்தை தாலி கட்டுற நேரத்தில் வந்து நிறுத்திக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லதில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் வந்து கல்யாணத்தை முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது கல்யாணத்தை முடிக்க போகிறீங்களா, நான் அரெஸ்ட் பண்ண வந்ததே வந்து கல்யாணம் பண்ண தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னோட தங்கச்சி எதுவுமே வந்து தப்பு எதுவும் பண்ணியிருக்க மாட்டா, அப்படி இருக்கும்போது அவளை எதுக்கு வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது உங்கள் தங்கச்சி வந்து ஒன்றுமே பண்ணலையா, அங்கே வந்து ஒரு ஆளை வந்து கொலை முயற்சி பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு வந்துட்டு இங்கே ஒன்றும் தெரியாது சின்ன பாப்பா மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் தான் இவளை வந்து நல்ல மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னோட தங்கச்சி வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவள் வந்து நல்ல பொண்ணு. ஆமாம் சரி கொலை முயற்சி பண்ணா கொலை முயற்சி பண்ணான்னு சொல்கிறீங்களே, அப்படி யாரை தான் வந்து கொலை முயற்சி பண்ணா அதை சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அறிவு, அதாவது ஸ்வேதா கம்பெனி இருக்குல்ல, ஸ்வேதா இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதோட எம்டி அவரை வந்து கொலை முயற்சி பண்ணுறதுக்கு உங்கள் தங்கச்சி எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஏற்பாடு பண்ணா, அவள் வந்து கல்யாணத்தில் இங்கே தானே இருந்தா, அப்படி இருக்கும்போது அவள் எப்படி தப்பு பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணாங்களா, அவங்க ஃபோன் கால் பேசுனது, அதாவது வந்து கூலிப்படைக்கு காசை கொடுத்தது, காசை கொடுத்துட்டு அந்த கூலிப்படைக்காரங்க வந்து அறிவை விரட்டுனது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இந்த கேஸை கம்ப்ளைண்ட் பண்ணதே வந்து அறிவு தான் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லி எங்களுக்கு எல்லாமே ஆதாரத்தெல்லாம் கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது உங்கள் தங்கச்சி வந்து இனி தப்பிக்கவே முடியாது, ஒழுங்காக அரெஸ்ட் பண்ணி டக்குன்னு வண்டியில் ஏற்றிட்டு நாங்கள் கூட்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாருக்குமே எதுவுமே புரியலை. கான்ஸ்டபிள் வாங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே லேடிஸ் கான்ஸ்டபிள்லாம் வராங்க. அந்த ஸ்டேஜ்லேயே வச்சுட்டு நம்ம இவங்க இருக்காங்களா மித்ரா வந்து கையில் வந்து விலங்கு போட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. அவர் ஒன்றுமே புரியாத மாதிரி அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து டக்குன்னு எல்லாமே வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறாங்க. மித்ரா வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. கடைசி நேரத்தில் வந்து இப்படி அறிவு வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு யோசனையில் வந்து ஜீப்பில் ஏறி ஜெயிலுக்கு வந்து அவங்க கொண்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை நினச்சி இங்கிட்டு பார்த்தா சித்தார்த்து வந்து பாரதி கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா லட்சுமி பாட்டிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. ஒரு வழியாக கல்யாணம் நின்றுச்சு, அது எப்படி நின்னா என்ன, நம்ம ஒரு வழியாக நிப்பாட்டினா என்ன, இல்லைன்னா அதுவாக நின்னா என்ன, எப்படியோ வந்து ஆதியும் பாரதியும் ஒன்று சேர்ந்தா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.